I B C Tamil உலக தமிழருக்கோர் உறவு பாலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் தங்களுடைய தொப்புள் கொடி உறவாக ஈழத்தில் வாழக்கூடிய தமிழர்களை பார்த்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஈழத்தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால ஆயுத போராட்டத்தின் காரணமாக உலகின் பல இடங்களில் சிதறி அகதிகளாக வாழ்ந்து வருகிறார்கள். அதுலயும் ரொம்ப குறிப்பா அந்த ஈழத்தமிழ் மக்களுக்கு தேசிய இனமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் இனம் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் அகதிகள் முகாம்கள்ல எப்படிப்பட்ட இன்னல்களும் கொடுமைகளும் நடந்துகிட்டு இருக்குங்கிறத தான் இன்றைய Saatai நிகழ்ச்சியில பேச போறோம்.
மதம், மொழி, இனம், ஈழம், கல்வி, லஞ்சம், ஊழல், வன்முறை, பெண்ணடிமை, பேராசை என்று நம்மை வீழ்த்த ஆயிரம் தடைகள் ஒன்று சேர்ந்து விரட்டியடிக்க கையில் ஏந்தவும் Saatai.
tamilnadu என்ற பகுதியில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்ல இலங்கை தமிழர்கள் எப்படி நடத்தப்படுறாங்க, எப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் அனுபவிக்கிறாங்க, அவங்களுடைய அங்க இருக்கக்கூடிய வாழ்வியல் சூழல் எப்படி இருக்குங்கிறத ஒரு சில தமிழ் திரைப்படங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. அதைத்தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இது படம் தரும் பாடம். போர்க்களத்தில் இருந்து புலம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்கள் தங்களுடைய உறவினர்களை எல்லாம் இழந்து, சொல்ல போனோம்னா அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், மனைவி, குழந்தை இவங்களெல்லாம் இழந்து அவங்கள தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல கூட உண்ணாவிரத போராட்டம் எல்லாம் ஈழத்தமிழ் மக்கள் நடத்தினாங்க, எங்களுடைய உறவுகளை எல்லாம் கண்டுபிடித்து தாருங்கள் என்று சொல்லி. இதை அடிப்படையாக கொண்டு மணிகண்டன் அவர்கள், இயக்குனர் மணிகண்டன் அவர்கள் ஆண்டவன் கட்டளை என்ற திரைப்படத்துல ஒரு கதாபாத்திரத்தை வச்சிருப்பார். அந்த கதாபாத்திரம் என்ன செய்யும்னா, தன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் கண்டறிய வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சரியான கடவு சீட்டோட வந்திருக்க மாட்டாங்க. அதை போலவே அவர் இந்தியர் என்பதற்கான எந்த விதமான அடையாள அட்டையுமே இருக்காது. அதனால அவர் ஒரு ஈழத்தமிழர் என்பதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா காவல்துறை அவரை பிடிச்சு அகதிகள் முகாம்ல போட்டுரும், இல்ல சிறையில போட்டுரும் அப்படின்னு பயந்துட்டு ஊமையாக நடிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக அந்த கதாபாத்திரம் வந்திருக்கும். அடுத்து பார்க்க போற திரைப்படம் பில்லா டூ திரைப்படம். இந்த திரைப்படத்துல அகதிகள் முகாம்ல இருக்கக்கூடிய அந்த மக்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படின்றத காட்டியிருப்பாங்க. மேலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரி வேலை செய்யணும், அவங்களுடைய தினசரி நடவடிக்கை எப்படி இருக்கணுங்கிறத கூட இந்த அதிகாரிகள் தான் முடிவு செய்யறாங்க அப்படிங்கிறத காட்டியிருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி தமிழர்களோ அதை போன்று அங்கிருந்து அகதியாக வரக்கூடிய அந்த மக்களும் தமிழர்கள் தான் அப்படின்ற உணர்வு கொஞ்சமும் இல்லாம இந்த அதிகாரிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்காங்கிறதையும் அங்கே காட்சிப்படுத்தி இருப்பாங்க. மேதகு தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சொல்லி இருப்பாரு, எதிரியை கூட மன்னித்து விடலாம், ஆனால் துரோகியை மன்னிக்க கூடாதுன்னு. கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகள் எல்லாம் கையாண்டுகிட்டு இருந்து அங்கே ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள்ல அந்த அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய ஒரு சிலரே துரோகிகளாக செயல்பட்டு இந்த அதிகாரிகளுக்கு கைப்பகையா செயல்படுற மாதிரியான கதாபாத்திரங்களை அந்த திரைப்படத்துல நம்மளால பார்க்க முடியுது. இதுவரை படம் தரும் பாடம் பகுதியை பார்த்தோம். அதற்கு பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழ் மக்கள் மீது என்ன மாதிரியான தாக்குதல்கள், என்ன மாதிரியான கொடுமைகள்லாம் வரலாற்றின் அடிப்படையில நடந்துகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. சொல்ல போனோம்னா என்ன மாதிரியான வழக்குகள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல ஜோடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் வரக்கூடிய பகுதியான அறம் கூற்று பகுதியில பார்க்க போறோம். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு இலங்கையில் அமைதி திரும்பி விட்டது என்று அன்று ஆட்சியில் இருந்த ராஜபக்சே அறிவித்தார். அதற்கு பிறகு ஐநாவும் ஒப்புக்கொண்டது இலங்கையில் அமைதி திரும்பி விட்டது என்று. ஆனா இன்னுமே அங்கு நடந்த இனப்படுகொலைக்கு சரியான தீர்வு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கல. தமிழக அரசு சார்ந்த மறுவாழ்வுத்துறை அதிகாரிகள் எப்ப நீங்க கிளம்ப போறீங்க, அதான் இங்க அமைதி திரும்பிடுச்சே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டதா இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. அங்க இவங்களுக்கு போறதுக்கும் ஆசை இருக்குதான், தன்னுடைய சொந்த மண்ணில ஈழத்துல போய் வாழணும்ன்ற ஆசை கண்டிப்பா அந்த மக்களுக்கும் இருக்கதான் செய்யுது. ஆனா அங்கே வீடுகள் இருக்குமா, அவங்களுடைய காணிகள் இருக்குமா, உண்மையிலேயே அங்கே அமைதி திரும்பிருச்சா, அவங்களுக்கான பாதுகாப்பு அங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கா அப்படின்ற ஐயப்பாடு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போய் பார்த்துட்டு வர்றோம், அங்க உண்மையிலேயே அமைதி திரும்பிடுச்சா, எங்களோட வீடுகள்லாம் இருக்கா, நாங்க பார்த்துட்டு வந்து அதற்கப்புறம் நாங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கான அனுமதியை கூட இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு கொடுக்க மாட்டேங்குது. இப்படி தங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஈழத்தமிழ் மக்கள் என்ன மாதிரியான முடிவு எடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, இங்க இருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் போய் அங்க புலம்பெயர்ந்து தஞ்சம் புகுந்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாமிலிருந்து தப்பி போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் சின்ன சின்ன படகுல அங்க போறதா சொல்லி நடுக்கடல் வரைக்கும் போயிட்டு அங்க இறந்து போயிருக்கதா ஒரு அறிக்கையை சொல்லுது. செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு அகதிகள் முகாமில் சசிகரன் என்ற புலம்பெயர்ந்த தமிழர் ஒருவர், ஈழத்தமிழர் ஒருவர் அங்க இருக்கக்கூடிய கொடுமைகள் தாங்க முடியாம நஞ்சருந்தி இறப்பதற்காக முயற்சி செஞ்சிருக்காரு. இது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது. அதற்கு பிறகு அவர் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டார். அதே போலவே பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய சந்திரகுமார் என்பவர் சிறப்பு முகாம்ல அடைக்கப்பட்ட புலம்பெயர்ந்த தமிழர், அவரை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவியான ஜெயநந்தினி ரெண்டு குழந்தைகளோட போராட்டம் செஞ்சிருக்காங்க. உண்ணாநிலை போராட்டம் எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. அவங்கள தற்கொலைக்கு முயற்சி செஞ்சார் அப்படின்னு ஒரு கேஸ போட்டு புழல் சிறையில அடைச்சிருக்காங்க. அதை கேள்விப்பட்ட உடனே சந்திரகுமார் தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காரு. இதே போலவே செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய நாற்பதுக்கும் அதிகமான புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி உண்ணாநிலை போராட்டத்துல செந்தூரன் என்ற ஒரு ஈழத்தமிழர் இருந்தாரு. அதற்கு பிறகு பதினேழு பேரை விடுவிச்சாங்க. ஈழத்துல அங்க முள்வேலியில அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அகதிகளோட நிலை எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய அகதிகளாக வந்திருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது உலக மக்கள் யாருக்குமே தெரியாது. இன்னும் இந்த இடத்து மேல விளம்பர வெளிச்சம் விழாமலே இருக்குது. தற்கொலை முயற்சி அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள்லாம் போறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவிற்கான கொடுமைகள் இருக்கணும், அதை பத்தி சிந்திச்சு அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு முடிவையும் அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் எடுக்கவே இல்லை. மாறாக போர்க்குற்ற நடவடிக்கைகள் எடுக்கணும், பொதுவாக்கெடுப்பு நடத்தணும், இந்த மாதிரியான தீர்மானங்களை மட்டுமே தான் அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இன்றைய காலகட்டத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் இந்த விஷயத்தெல்லாம் செய்வாரான்னு கேட்டா அவரும் இதையெல்லாம் செய்ய மாட்டார் தான். தமிழக அரசும் இந்திய அரசும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் எழுபதாயிரத்துக்கும் அதிகமான பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரையுமே கைதிகளை கண்காணிக்கிற மாதிரி கண்காணிக்கிறது ஏன்? தன்னுடைய உறவினர் வீட்டுல சாவு விழுந்துருச்சுன்னா கூட இங்க இருந்து அங்க போறதுக்கு ஆர்டிஓல போய் ஆர்டிஓ ஆபீசர்ட்ட சான்றிதழ் வாங்கிட்டு வரணும் அப்படின்ற முறையெல்லாம் இந்த நாள் வரையும் கடைபிடிக்கிறது ஏன்? முகாம்கள்ல வசிக்கக்கூடிய பெண்கள் மேல கியூ பிரிவு உளவுத்துறையை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் பாலியல் ரீதியான வல்லுறவுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் முன்னெடுத்து வைக்கிறாங்க. இது போக ஒரு சில பேருடைய மனைவிமார்களை அனுப்பி வைக்கலைன்னா அந்த கணவன்மார்கள் மீது பொய் வழக்குகள் எல்லாம் ஜோடிச்சு கைது செஞ்சிடறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது போக வழக்குகள்ல ஆள் குறைவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கக்கூடிய முகாம்கள்ல போய் அவங்கள கூட்டிட்டு வந்து இந்த வழக்குல சேர்த்து விட்டு சிறை தண்டனைக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாம் இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விடயமாவே இருந்துட்டு வந்துகிட்டு இருக்கு. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, காவல்துறையினர் அவங்களுடைய அதிகார வர்க்கத்தை தவறான முறையில பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதா மட்டும் பாத்திர முடியாது. இந்திய அரசு தொடர்ச்சியாக ஈழத்தமிழ் மக்களை எந்த அளவுக்கு வஞ்சிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க அதோடைய நீட்சியா தான் பார்க்க முடியுது. ஏன்னா வரலாற்றின் அடிப்படையில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்த மாதிரியான தவறுகள் இந்திய அரசினாலையும் தமிழக அரசினாலும் செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ராஜீவ்காந்தியுடைய கொலை நிகழ்ந்த அந்த தருணத்துல தான் திமுக தான் இந்த கொலையை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரியான பரப்புரைகள் எல்லாம் செஞ்சு ஜெயலலிதா மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை பிடிக்கிறாங்க. இந்த ஆட்சியை பிடித்ததற்கு பிறகுதான் இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் மத்தியில ஈழ போராளிகள், ஈழத்திற்கான ஆதரவு, விடுதலை பேசக்கூடியவங்க இவங்க எல்லாருமே தவறானவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பரப்புரையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல இலங்கையில குறிப்பாக ஈழத்துல இருக்கக்கூடிய மக்களின் மீது சிங்கள ராணுவம் விமானத்துல போய் குண்டுகள்லாம் போட்டாங்க. அந்த கடுமையான சூழலிலும் கூட இங்க இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியை பிடித்த உடனே இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் அவங்களுடைய நாட்டுக்கே திரும்ப போயிடணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. இந்த வலியுறுத்தலை ஜெயலலிதா அம்மையார் மட்டும் பண்ணல, காங்கிரஸ், இப்ப கம்யூனிஸ்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய தா பாண்டியன், இவங்க எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த ஈழத்தமிழ் மக்கள் அவங்க ஊருக்கே திரும்பி போயிரும் சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சாரங்கள் எல்லாம் ஈடுபட்டாங்க. தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரையிலான ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த ஆட்சி காலத்தில் ஈழ ஆதரவாளர்கள் மீது மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டது. இந்த நேரத்திலையும் பல இயக்கங்கள் ஈழத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க மேல எல்லாம் தேச துரோக வழக்குகள் போட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டாங்க. இருந்த போதிலும் புலிகளுடைய ஆதரவாளர்களாகவே தங்களை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், இல்லை பழநெடுமாறன் ஐயாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த அரசியலுக்கு பயந்து அமைதியாகவே இருந்தாங்க அந்த சமயத்துல அப்படின்றத இங்க குறிப்பிட்டே ஆகணும். தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வருது. அப்பயாவது ஒரு சரியான நிலைப்பாட்டை திமுக எடுத்தாங்க அப்படின்னு கேட்டா கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அகதிகள் முகாம்ல குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பு இது எதையுமே கொஞ்சம் கூட தளர்த்தல. இன்னும் சொல்ல போனோம்னா புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கிருந்து இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி கடல்கள்ல முகாம்கள் வச்சு சாவடிகள் வச்சு அவங்க வர்றதை தடுக்க ஆரம்பிச்சாங்க. மீனவர்கள் போயிட்டு பாதியில வந்திருக்கக்கூடிய அந்த புலம்பெயர்ந்த மக்களை அழைச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்க மேலையும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நடவடிக்கைகள் அத்தனையும் எடுத்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் தமிழகத்திற்கு வந்து சேர்ந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இரண்டிற்கு பிறகு சந்திரிகா அம்மையாருடைய ஆட்சி காலத்துல போர் நிறுத்த நடவடிக்கைகள்லாம் எடுத்திருந்தாங்க. அதனால அங்கிருந்து புலம்பெயர்ந்து வரக்கூடிய தமிழர்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவுல குறைஞ்சிருந்துச்சு. இரண்டாயிரத்தி ஆறுல நான்காம் கட்ட போர் நடந்துகிட்டு இருந்த அந்த சமயத்துல இலங்கை ராணுவமே இங்கிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்திய ராணுவமும் குவிக்கப்பட்டு புலிகளுக்கு வரக்கூடிய ஆயுத வழிகளை எல்லாம் நாங்க தடை செய்யறோம் அப்படின்ற பேர் வழியில இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்க போகாம தடை செஞ்சுட்டாங்க. புலம்பெயர்ந்த ஈழ தமிழர்கள் வரலாறுகள்ல எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்காங்கன்றதை இந்த பகுதியில பார்த்தோம். என்ன காரணத்திற்காக அவங்க வஞ்சிக்கப்பட்டாங்கன்றத நிகழ்ச்சியுடைய இறுதி பகுதியான சவுக்கடியில பார்ப்போம். புலம்பெயர்ந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களை இந்தியால இருக்கக்கூடிய முகாம்கள்ல எந்த மாதிரி சித்திரவதைப்படுத்துறாங்க அப்படிங்கிறத இதுவரைக்கும் பார்த்தோம். இங்க இருக்கக்கூடிய தமிழக தமிழர்கள் புலம்பெயர்ந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களை எப்படி பார்க்கிறாங்கன்றத இந்த பகுதியில பார்க்க போறோம். இது உறக்க சொல்வோம். புலம்பெயர்ந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு அவங்களுடைய வாழ்வுரிமையை காப்பாத்துறதுக்காக இந்திய அரசுடைய குடியுரிமையை வழங்கலாமா?
கொடுக்கலாம் ஜி.
இங்கே எங்களோட தமிழ்நாட்டில் ஒத்துழைச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
நிச்சயமாக கொடுக்கணும். என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க வந்துட்டு அவங்களுடைய வாழ்வாதாரம் அங்கே பறிபோன காரணத்தினால தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்தியாவில் நம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கொடுக்கலாம். அவங்க வந்தவங்கள அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களோட மனபாவங்களை, அவங்க சூழ்நிலை எப்படி இருக்குது, அவங்க எதுக்காக வந்த ஒரு இருந்து அவங்களுக்கு எதனா ஒரு வேலை, எவ்வளோ வேலை, எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ நாட்டில் இருந்து இங்கேருந்து வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு எதனா ஒரு வேலை. நான் தமிழர்கள், ஈழ தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் தான் சொல்கிறாங்க. இலங்கைக்காரர்கள்னு சொல்ல யாரும், இலங்கை தமிழர்கள் தான் சொல்கிறாங்க.
புரியுதுங்களா? நம்மளேருந்து பிரிக்கப்பட்ட இடம் தான், அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
அவங்களுக்கு வந்து நம்ம குடியுரிமை கொடுக்கணும். ஏன்னா வந்து அவங்களும் நம்ம நாட்டு மக்கள் தான். ஏதோ பஞ்சம் உழைக்கணும்னு அங்கே போயிட்டு இப்போ மாட்டிட்டாங்க, கஷ்டப்படுறாங்க.
நிச்சயமா கொடுக்கணும். அதுதானே நம்மளோட தமிழர்கள்னு இருக்கிறதுக்கு அப்புறமா என்ன இருக்கு மரியாதை?
கொடுத்துதான் சார் ஆகணும்.
கொடுக்கலாம்.
குடியுரிமை கொடுக்க கூடாது. அவங்க நாட்டுல அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த தகுதி அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு மற்ற நாடுகள் வந்துட்டு இந்தியா போன்ற மற்ற நாடுகள் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் செய்யும்.
ஐரோப்பிய நாடுகள் பல புலம்பெயர்ந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியால இன்னும் குடியுரிமை வழங்காம அவங்கள அகதிகள் முகாம்ல அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எத்தனையோ சினிமா படங்களையும் வந்து தெளிவாக எடுத்து காமிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து காமிச்சிட்டாங்க. எல்லாம் காமிச்சும் கூட பார்த்தீங்கன்னா வந்து அந்த படம் முடிஞ்சு வெளியில் போனோன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அதோட போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் வந்துட்டு இலங்கை அகதிகள் வந்துட்டு சுதந்திரமாக வாழக்கூடிய சூழ்நிலை பறிக்கப்பட்டு அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கொடிய அளவில் சித்தரிக்கப்பட்டு சித்திரவதைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இந்த பூந்தமல்லியில் ஒரு அகதிகள் முகாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இதில் ராமேஸ்வரத்தில் இருக்குது. இதில் இருக்கிற எந்த ஒரு அகதியாவது ஒரு ஃப்ரீடமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறான்னு சொல்லி பாருங்க. என்னை எங்களை திருப்பி எங்கள் நாட்டுக்கே அனுப்பிடுங்க, அங்கேயாவது நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் உருவாயிருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டு தமிழக அரசும் இந்திய அரசும் வந்துட்டு அகதிகளை வந்து வஞ்சிச்சு வஞ்சிச்சுக்கிட்டு இருக்குது.
அது வந்து ராஜீவ்காந்தி கொலையை வந்து அவங்க அந்த கண்ணோட்டத்தை பாக்குறாங்க. நளினி அந்த பாக்குறதுனால அவங்களுக்கு ஒரு சம அந்த உரிமை கொடுக்கல அவங்க.
சரியான அரசியல் இது இல்லை, கோட்பாடு இல்லை.
ஈழத் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவங்க கையாண்ட ஒரு தவறான அணுகுமுறை தான் காரணம். ராஜீவ்காந்தியின் படுகொலை தான் வந்துட்டு அவங்களை இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில இருந்துட்டு அவங்கள வந்துட்டு வேற விதமான வந்துட்டு பிரிவுக்கு கொண்டு போயிருக்கே தவிர, இலங்கை தமிழர் பிரச்சனையில வந்து ராஜீவ்காந்தி படுகொலைக்கு முன்பு வரைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் இந்தியா எடுத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா விடுதலை புலிகளுக்கு இங்க வந்துட்டு வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா தீவிரவாத இயக்கமா தான் இருந்துட்டு இருக்குது. இதை மாத்தணும்னா அவங்க அமைதி நிலையை வந்துட்டு நாங்கள் அமைதி நிலையில தான் மறுபடியும் போராடுவோம் அப்படிங்கிற நிலையை அவங்க ஏற்படுத்தினா சாத்தியம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்ல அங்க வாழக்கூடிய ஈழத்தமிழ் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்காம மிக அவலமான நிலைமையில தான் அந்த முகாம்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் இதை பத்தி வாயே திறக்காம தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை நீங்க வந்துட்டு வைகோ, சீமான், பழ நெடுமாறன் போன்ற ஆளுகள்கிட்ட கேட்கணும். ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் இலங்கை இலங்கையை பத்தியும் இலங்கை தமிழர்களை பத்தியும் இலங்கை முகாமை பத்தியும் தெரியுது.
எது கேட்குறாங்க? அவன் வீட்டில் இருக்கிற ஏசி ரூம்ல அதில் வந்து நல்லா வசதி வாய்ப்போடு அவன் வாழ்ந்துட்டு இருக்கல, அவன் வந்துட்டு அவன் எதுக்கு போய் கேட்க போறான் இதை பற்றி? சொந்த தொகுதி மக்களுக்கே என்ன பிரச்சனை சொல்லி கேட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய எம்எல்ஏ தான் சார் இன்னைக்கு இருக்கிறாங்க, என் மந்திரி தான் சார் இன்னைக்கு இருக்கிறாங்க. யார் போய் உங்களுக்கு அகதியை போய் கேட்க போறேன்? அகதி இருந்தா என்ன, செத்தா அவனுக்கு என்ன கேட்குறேன்?
எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்றாங்க. ஏதோ விலைவாசி ஏறுறது இறங்குறது, இந்த ஜல்லிக்கட்டுல இப்போ கடைசி நாள் நடந்த சண்டை, எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன அரசியல், அது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல், எல்லாமே வந்து கடைசியில ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட தான் வந்து முடிவு அடையுது. ஸோ அது நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டம். ஆனால் அதில் எல்லாமே அரசியல் இன்வால்வ் ஆயிரும்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய காவல்துறையினர் அவங்க கணக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அகதிகள் முகாம்ல வாழக்கூடிய தமிழர்களை புடிச்சிட்டு வந்து சிறையில போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு கொடுமையான ஒண்ணுன்னு நீங்க பாக்குறீங்க?
நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அதான் அந்த அந்த பில்லா டூ படத்தில் வந்துட்டு அஜித் குமார் படத்தில் வந்துட்டு காமிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கேஸுக்கு ஒரு ஆள் காணான்னு சொன்னா இங்கே வா, ரெண்டு நாளைக்கு வா வந்து உட்காருன்னு சொல்லி கூப்பிட்றாங்களே, அதுதான் உண்மையாமே நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அது சும்மா கூப்பிட்றாங்க பார்த்துங்க, இவங்க கூட்டி போட்டு கேஸை போட்டு உள்ள தள்ளிடுறாங்க பார்த்துங்க.
அவங்களுக்கு வந்து அது இன்னும் இன்னும் வந்து ஒரு ரொம்ப மோசமான நிலைமை. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த நாட்டோட வந்து ஒரு பர்ஃபெக்டான ஐடென்டிட்டி கிடையாது. ஸோ அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த விஷயமா எதிர்த்து அவங்களுக்கு கேட்கறதும் யாருமே இல்லை.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்ல வாழக்கூடிய புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு வருது. இதை ஒழிக்கணும்னா என்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம முன்னெடுத்து செல்லணும்?
நல்லது நடக்குதுன்னா என்ன பண்ணணும், அதுக்கு யார் வந்துட்டு முயற்சி எடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க அந்த மாதிரி ஒரு ஆளுகளை வந்து தேர்ந்தெடுத்தா ஒரு இதாக இருக்கும். அந்த வகையில் பார்க்க போனால் இன்றைக்கி வந்துட்டு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தான் வந்து இன்றைக்கி அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் குரல் கொடுத்துருக்காரு.
அவங்கள நம்மள ஒருத்தங்களா நினச்சி நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணும்.
இனிமேலாவது நம்ம மக்கள் முழிச்சுக்கணும், அவ்வளவுதான். எல்லா மாணவர்களும் கொதிச்செழணும். ஜல்லிக்கட்டுக்கு ஒரு விஷயம் எல்லாமே கொதிச்சு எழுந்தாங்க. முக்கியமான விஷயம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாருமே கொதிச்சு எழுந்து முன்னாடி நின்று ஏதாவது செஞ்சா நிச்சயமா நம்ம ஏதாவது செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கை.
பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிரிச்சு கொடுத்து வந்துட்டு ஒரு பெரிய இதை வந்துட்டு இந்திரா காந்தி சாதிச்சாங்களோ அதே அளவுக்கு இந்தியா இலங்கையிலிருந்து தனி தனி ஈழத்தை வாங்கி கொடுத்து அந்த மக்களுக்கு நல்லது பண்ணாங்கன்னா கண்டிப்பா தனி ஈழம் வரும், அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இந்தியா தன்னுடைய பிராந்திய ரீதியான மேலாதிக்கத்தை அண்டை நாடான இலங்கை மேல காட்டிட்டே வந்துகிட்டு இருக்கு. சொல்ல போனோம்னா இந்த ஈழத்தமிழர் பிரச்சனை அப்படிங்கிறத மிகப்பெரிய கருச்சிதைவை உண்டாக்கி அதன் மூலமாக சிதறப்பட்ட உதிர துளிகளாகத்தான் உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய அத்தனை ஈழத்தமிழர்களையும் பார்க்க முடியுது. ஈழத்தமிழர் பிரச்சனையில சரியான தீர்வை நாங்க கண்டே தீர்வோம்னு இந்திய அரசு முனைப்போட செயல்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கு. சொல்ல போனோம்னா இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு அவங்க மிகப்பெரிய அளவுல பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பிரச்சனை இருக்க வரைக்கும் தான் இந்திய அரசு இலங்கையின் மீது தன்னுடைய பிராந்திய ரீதியான மேலாதிக்கத்தை செலுத்த முடியும். அந்த மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய அகதிகள் பிரச்சனையும் அவங்க பராமரிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஐநாவில் அகதிகள் பற்றிய சர்வதேச ஒப்பந்தங்களில் எல்லாம் இந்தியா கையெழுத்து போடாமே வந்துகிட்டு இருக்கு. இதை அடிப்படையா வச்சுதான் அதோடைய விருப்பப்படி இங்க இருக்கக்கூடிய அகதிகளை என்ன மாதிரி வேணாலும் சித்திரவதைப்படுத்தலாம், யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இங்க இருக்கக்கூடிய அகதிகள் தங்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும்னு இந்திய அரசிட்ட கேள்வியே கேட்க முடியாது. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய அகதிகளுக்கு என்ன மாதிரியான இன்னல்கள் நடந்தாலும் ஐநாவும் வந்து இந்திய அரசிட்ட கேள்வி கேட்க முடியாது. இதற்கு சான்றாக ரெண்டாயிரத்தி பதிமூன்று அந்த சமயத்துல பிரிட்டன்ல இங்கிருந்து புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஈழத்தமிழர்களை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு பிரிட்டன் அரசு திருப்பி அனுப்பியிருக்கு. அதற்கு பிரிட்டன்ல இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து அந்த மாதிரிலாம் நீங்க சொல்லக்கூடாது, அவங்களை ஏற்றுக்கணும் அப்படின்ற அளவுக்கு தீர்ப்பெல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி அவர்களுக்கான அடிப்படையான உரிமை அங்கு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. சொல்ல போனோம்னா கனடா, ஐரோப்பிய நாடுகள்ல அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஜனநாயக உரிமைகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு அதெல்லாம் கொடுக்காமலே நம்ம வஞ்சிச்சுட்டு வர்றோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம அவர்களை எல்லாம் புலம்பெயர்ந்த தமிழர்கள்னு சொல்லி வந்தாலும், வழக்கு மொழியில அவங்களை அகதிகள்னு சொல்லி வந்தாலும், இந்திய சட்டம் அவங்களை எப்படி பார்க்குதுன்னா சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அப்படின்னு தான் பார்க்குது. இதன் அடிப்படையில தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் இத்தனை பெரிய வஞ்சனைகளை இந்திய அரசு செஞ்சுக்கிட்டு வருதுன்னே சொல்லலாம். அங்கே அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்க இலங்கை துணை தூதரகத்துக்கு போய் இந்திய அரசு அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய திருமண சான்றிதழை வாங்கிட்டு போய் காட்டினோம்னா தான் அந்த குழந்தைக்கு இலங்கைக்கான குடியுரிமை கிடைக்கணும். இதற்கு பல முறை அவங்க நடக்கணும் அப்படிங்கிறதற்காகவே பல பேர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இலங்கை குடியுரிமையை வாங்காமே வச்சிருக்காங்க. அதுவே தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர், அதாவது அவர் கணவனாக இருக்கலாம், இல்ல மனைவியா இருக்கிறவங்க அந்த முகாம்ல இருந்து வந்தவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவருடைய பிள்ளைகளுக்கு இந்திய அரசுடைய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. இத இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வாஜ்பாய் அரசு, அதாவது ஒருவர் இந்திய குடியுரிமை பெற்றும் இன்னொருவர் சட்டவிரோதமான குடியேறியாக இருந்தாங்கன்னா அவர்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த விதமான குடியுரிமையும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்ட திருத்தம் செய்யும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பழ நெடுமாறன் ஐயாவுடைய அந்த கட்சி, இது எல்லாமே கூட்டணியில இருந்துச்சுங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஈழத்தமிழர்கள் இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் என்னதான் முதுகலை பட்டம் படிச்சாலும், பெரிய பெரிய படிப்புகள் எல்லாம் படிச்சாலும் ஏதாவது ஒரு வேலையில போய் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்காது. ஏனென்றால் அவர்கள் சட்டவிரோதமாக குடியேறிகள் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்காது. ஏதாவது தனியார் நிறுவனத்துல போய் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த கியூ பிரிவு காவல்துறையினர் அவங்கள போய் பார்த்து உடனடியாக அந்த வேலையை விட்டு நீக்கக்கூடிய அவலம்லாம் நடந்திருக்குது. இதனாலேயே பல பெரிய படிப்பெல்லாம் படிச்சாலும் அவங்க எல்லாம் கட்டட வேலைக்கும் பெயிண்டர்களாகவும் தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு முன்னாடி வரைக்குமே இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்கள் தங்களுடைய தாய்நாட்டுக்கு திரும்ப போயிருவோம், தங்களுடைய வாழ்க்கையை மீள வச்சுட்டு மறுபடியும் இங்க வாழுவோம் அப்படின்ற நம்பிக்கை இருந்தது. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அந்த நம்பிக்கையும் உடைஞ்சு போச்சு. இங்கேயும் இந்தியால குடியுரிமை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவிற்கும் கனடாவிற்கும் இங்கிருந்து தப்பி போகக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. அவங்களையும் இந்த கியூ பிரிவு காவல்துறையினர் மடக்கி பிடிச்சு சிறைக்கு அனுப்புவது, சிறப்பு முகாம்களுக்கு அனுப்புவது, இலங்கைக்கு அனுப்புவது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. கடந்த முப்பது ஆண்டுகள்ல கனடா மற்றும் ஐரோப்பிய நாடு, ஆஸ்திரேலியா இந்த பகுதிகளில் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு இந்த புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த நாட்டுக்கான குடியுரிமைன்றது வழங்கப்பட்டு வந்திருக்கு. ஆனா தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல மட்டும் அவர்களுக்கான குடியுரிமைன்றது தொடர்ந்து மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்திய அரசு இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுத்து மற்றும் இலங்கை அரசையும் இவர்களுக்கு இன்னொரு ஒரு குடியுரிமை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்பந்திக்க வேண்டும். இதுதான் சர்வதேச விதிமுறை. ஆனா இது ரெண்டையுமே இந்திய அரசு செய்யல. இது சர்வதேச விதிமுறைக்கு உட்பட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறத கடந்து அமைதிப்படையை அனுப்பி அன்று ஈழத்தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சாங்க. இப்ப நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இனப்படுகொலையிலையும் இந்திய அரசுடைய உளவு பிரிவு மிகப்பெரிய அளவுல வேலை பார்த்திருக்கு. அப்ப இதற்கான பரிகாரமாவது இந்திய அரசு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்தே ஆகணுங்கிறது தான் நம்முடைய கருத்தா இருக்கு. அடுத்த வாரம் வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து சவுக்கடி கொடுக்க காத்திருக்கிறோம் இந்த Saatai நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Dude Vicky. Saatai நிகழ்ச்சியை ஆன்லைனில் பார்க்க IBC Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.